நிலா வீட்டு வாசல்ல நின்றுட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாரு சோழன். என்னங்க ஒரு மாதிரி உங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமாங்க, எனக்கும் சுற்றி சுற்றி என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரு மாதிரி போர் அடிக்குது, வீட்டில் வேறு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. அப்படியா, எனக்கு ஒரு ஐடியா தோணுது, இருங்க ஒரு நிமிஷம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. போயிட்டு சைக்கிள் கொண்டு வர்றாரு. இது என்னங்க, எதுக்காக நீங்கள் சைக்கிள் கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. இங்கே பாருங்க, இங்கே நிறைய இடம் இருக்குது, வாங்க அந்த வயல்வெளி எல்லாமே நம்ம சுற்றி பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. அப்படியா, சரிங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. ஆமாம், இந்த சைக்கிள்லையா, இந்த சைக்கிள் எப்படிங்க வரது அப்படின்னு கேட்குறாங்க. என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் பின்னாடி உட்காருங்க, நான் ஓட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே நல்ல இயற்கையான ஒரு காற்றுலாம் இருக்கும், வாங்க அதெல்லாம் போய் நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. நானா எப்படிங்க உட்காருவேன், பரவாயில்ல பார்த்து உட்காருங்க, உங்களுக்கு ஓட்ட தான் தெரியாது, உட்காரக்கூடவா தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாரு. சரிங்க நான் உட்காந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைக்கிளோட பின்னாடி அப்படியே உட்காந்துட்டே வராங்க. அப்படியே ஓட்டிகிட்டே வராரு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம சிட்டியில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே லீவுக்கு இந்த மாதிரி ஊருக்கு வந்துடுவாங்க. நல்லா சாப்பிட்டு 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 தூங்கிடுவாங்க. தூங்கிட்டு சந்தோஷமாக அதுக்கப்புறம் அந்த ஊருக்கு போயிட்டு வேலை செய்வாங்க. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாங்க, நீங்கள் இங்கே தான் இருக்கீங்க, அது எப்படி அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. எனக்கு தெரியாதா என்ன, இங்கே பாருங்க ரோடே காலியாக இருக்குது, லீவ் டைமில் ரோடே காலியாக இருக்கும், எல்லாரும் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குவாங்க. இது நார்மலாக எல்லாருக்கும் தெரியும் தானே, நான் தான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன்ல, அதனால எனக்கு எல்லாமே தெரியும், எப்போவுமே லீவ் டைமில் வண்டிலாம் அவ்வளோ ஓடவே ஓடாது அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே சைக்கிள் ஓட்டிகிட்டே வரும்போது அப்படியே கீழே விழுறாங்க. ஐயோ என்னால் எனக்கு உட்காரவே முடியலங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே ஒருத்தவங்க சொல்கிறாங்க, இங்கே பாருப்பா, உன் பண்டாட்டி தானே, என்ன பின்னாடி உட்கார வச்சு ஓட்டிகிட்டு இருக்க, முன்னாடி உட்கார வச்சு நல்லா சேஃபாக கூட்டிகிட்டு போப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடியா, ஐயோ எனக்கு முன்னாடிலாம் உட்கார தெரியாது அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. உட்காருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாரு. அப்படியே ஏறி முன்னாடி உட்கார்றாங்க. ஆமாங்க நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அப்படியே வண்டி ஓட்டிகிட்டே போகிறாரு. இது எல்லாமே பாண்டி பல்லவன் எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஓ சூப்பர் சூப்பர், அண்ணி அண்ணன் ரெண்டு பேருமே ஊருக்கு போகிறதுக்குள்ளே ஒன்றா சேர்ந்து வாழ்வாங்க போல இருக்கு, அண்ணன் அண்ணியோட மனசில் இடம் பிடிச்சிருவாருன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு பல்லவன் சொல்கிறாரு. இடம் பிடிச்சா சந்தோஷம்தான், அப்போ தான் அண்ணி வீட்டை விட்டு வெளியே போக மாட்டாங்க, நம்ம கூடவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமாக பார்க்குறாங்க. சூப்பர் சூப்பர் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி சோழன் எல்லா இடத்தையும் சுற்றி காட்டுறாரு. அங்கே போகிறாரு, அந்த வயல்வெளி பார்க்குறாரு. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களா. இப்படி ஒரு இயற்கை காற்றுல நம்ம ஊரில் கிடைக்கவே கிடைக்காது. எங்கெங்க நிற்க கூட நேரம் இல்லை. காலைல எழுந்துக்கிறோம், கடகடன்னு போகிறோம் வரோம் தூங்குறோம், இதுதான் வாழ்க்கை. ஆனால் இங்கெல்லாம் அப்படி கிடையாது தெரியுமா, அமைதியாக இருக்குது சூழ்நிலை, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாரு. அதுதாங்க நானும் சொல்கிறேன், எப்படி இருக்குது பாருங்கள், ஒவ்வொரு விஷயமும் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ரசிச்சுட்டே போகிறாங்க. அதே மாதிரி கீழே விழ போகிறாங்க, அப்படியே பிடிக்கிறாரு. பிடிச்சிட்டு அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு ரெண்டு பேருமே அப்படியே ரொமான்ஸ் பண்ணுறாங்க. அப்படியே சுற்றி சுற்றி இருக்கிற எல்லா இடத்தையுமே அழகாக காட்டுறாரு. அதே மாதிரி நிலா எல்லாத்தையுமே ரசிக்கிறாங்க. சூப்பராக இருக்குங்க. ஆமாங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது இந்த இடம். ஆனால் வீட்டுக்குள்ளே ஒரே போர் அடிச்சுதுங்க, நீங்கள் நல்ல வேளை வெளியே கூட்டிகிட்டு வந்தீங்க, இல்லைன்னா ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இங்கே பாருங்க, இன்னும் கூட நிறைய இடம் இருக்குது, வாங்க நான் கூட்டிகிட்டு போகிறேன், இங்கெல்லாம் நான் வந்திருக்கேங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாரு. என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்தீங்களா? அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லவே இல்லையே அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஐயோ நான் சின்ன வயசுல எனக்கு ஞாபகம் இருக்குங்க, நான் வந்திருக்கேன். அப்பா எல்லாத்தையும் தப்பு தப்பு தான் சொல்லுவார், அவர் என்னைக்கு தான் ஒழுங்காக சொல்லியிருக்காரு, அவர் எல்லாமே தப்பாக தாங்க சொல்லுவார். அவர் சொல்கிற பேச்செல்லாம் நீங்கள் கேட்கவே கேட்காதீங்க, எனக்கு எல்லாமே தெரியும், இந்த ஊரில் எல்லாமே எனக்கு தெரியும், வாங்க இன்னும் என்னென்ன அழகழகாக இருக்குது அந்த இடத்துக்குலாம் நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். நாங்கள் இங்கே இருந்தது, இங்கே விளையாடினது, இங்கே நிறைய பசங்களோட சேர்ந்து இருந்தது எல்லா இடத்தையும் உங்களுக்கு நான் காட்டுறேன், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை கூட்டிகிட்டு போகிறாரு. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து.